இது ஒரு முக்கியமான பதிவு. என்னென்னு சொன்னால், நீங்கள்லாம் வந்து அப்ளிகேஷன் எல்லாம் அனுப்பி விண்ணப்பித்து நேர்முக பரீட்சைக்கு தோற்றி அதில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பாடநெறிகள் தற்போது மட்டக்களப்பு மஞ்சந்தூர் தொழில்நுட்ப கல்லூரியில் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இன்னும் சில பாடநெறிகளுக்கு தற்போதும் பதிவுகள் இடம்பெறுகின்றன, ஆட்சேர்ப்புகள் இடம்பெறுகின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாதீர்கள். அந்த வகையில் நான் நான் இங்கே ஒரு முக்கியமான பாடநெறி பற்றி குறிப்பதற்காகவே இந்த பதிவு. மட்டக்களப்பு மஞ்சந்தூர் தொழில்நுட்ப கல்லூரியில் அதாவது தற்போது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பாடநெறி ஆரம்பிக்க நான் ஏற்கனவே பதிவுகள் போட்டேன், எனது முகநூலூடாக போட்டேன். இந்த பாடநெறி வந்து diploma in refrigeration and air conditioning, diploma in refrigeration and air conditioning N V Q level five, தேசிய தொழிலார் தொழிற்சார் தகைமை என்பிக்யூ ஃபைவை சார்ந்தது. அதாவது தேசிய தொழிற்கல்வி ஆணைக்குழு டிவிஇசினால் வழங்கப்படுகின்ற என்பிக்யூ ஃபைவ் சான்றிதழ் இந்த diploma in refrigeration and air conditioning பாடநெறிக்கு வழங்கப்படுகின்றது. இந்த பாடநெறியானது ஒன்றரை வருடம் பகுதி நேரம், பகுதி நேரம் என்று சொல்லக்கூட சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும். அதாவது தொழில் புரிகிறவங்களுக்கும் இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பாடநெறி. சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் பாடநெறிகளை பயிலும். ஆகவே ஒன் ஒன்றரை வருடம் ஆங்கில மொழி மூலம், இங்கிலீஷ் மீடியம், ஆங்கில மொழி மூலம் ஒன்றரை வருடம் இதை அதாவது இந்த பாடநெறியை முடித்தபின் ஆறு மாதம் அவர்களுக்கு உரிய தொழிற்பயிற்சிகளும் வழங்கப்பட இருக்கிறது. தொழிற்பயிற்சி வழங்கப்படும். அதாவது நைட்டாவினால தேசிய கைத்தொழில் பயிற்சி அதிகார சபையினால அந்த அவங்களுக்குரிய ஓஜேடி ட்ரைனிங்னு சொல்லுவாங்க, ஒன் ஜாப் ட்ரைனிங் நடப்ப நடைபெறும். ஆகவே ஒட்டுமொத்தமாக பார்க்கக்குள்ள பயிற்சியோட ரெண்டு வருஷம் என்று சொல்லலாம். ஆங்கில மொழி மூலம் இரண்டு வருடம் பகுதி நேரம். இவ்வாறு பார்க்கக்குள்ள இந்த பாடநெறி மிகவும் ஒரு பொருத்தமான பாடநெறி. இந்த பாடநெறியை பயின்றா இதுக்கு என்ன தகுதி, பயில்வதற்கு என்ன தகுதி என்று கேட்டால், இது வந்து ஒரு ஆள் மேத்ஸ் ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கலாம், பயோ ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கலாம், இன்ஜினியரிங் டெக்னாலஜி ஸ்ட்ரீமில் படிச்சிருக்கலாம், அல்லது பயோசிஸ்டம் டெக்னாலஜியில் படிச்சிருக்கலாம், அல்லது ஆர்ட்ஸில் படிச்சிருக்கலாம். இதில் வந்து மேத்ஸ் படிச்சிருந்தா, பயோ படிச்சிருந்தா, அவங்க வந்து இன்ஜினியரிங் டெக்னாலஜி படிக்க மூன்று பாடம் உயர்தரத்தில் ஏழில் மூன்று பாடம் சித்தியடைந்திருக்க வேண்டும். அல்லது அவர் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமாக படித்திருந்தால் அந்த பாடத்து மூன்று பாடங்களில் ஒரு பாடம் கட்டாயமாக தொழில்நுட்ப பாடம் என்று சொல்லக்கூடாது. எலக்ட்ரிக்கல் டெக்னாலஜியாக இருக்கலாம், மெக்கானிக்கல் டெக்னாலஜியாக இருக்கலாம், எலக்ட்ரானிக் டெக்னாலஜி ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும். ஆகவே ஏழில் உயர்தரம் இது ஒன்று. இன்னும் ஒன்று, அதாவது தற்போது refrigeration and air conditioning technician N V Q four பாடம் மாதிரி இருக்குது. அதே போல் என்பிக்யூ த்ரீ இருக்குது.
அதாவது குளிரூட்டலும் வழிசீராக்கலும் என்கின்ற என்பிக்கு த்ரீ பாடநெறியை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அல்லது ஃபோரை பூர்த்தி செய்தால் அவர்கள் நேரடியாக ஃபைவுக்கு வரலாம். ஆகவே இங்கே ஒரு முக்கியமான விடயம், உயர்தரத்தை கேட்ட இடத்துல அந்த என்பிக்கு ஃபோரும் த்ரீயும் கேட்கப்படுறது, அதுக்கு ஈக்குவல் பண்ணி சொல்லலாம். என்பிக்கு ஃபோர் ஈக்குவல் ஏழுக்கு என்று சொல்லி அதன்படி வர்த்தமானியில் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கு. ஆகவே இந்த பாடநெறியை முடித்தா நீங்க இப்ப கேட்கலாம், இந்த பாடநெறியை முடிச்சா இன்னைக்கு ஒப்படைக்கலாம் என்று. நீங்க இந்த பாடநெறியை முடிச்சா ஒரு இன்ஜினியராக, ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷன் ஃபீல்டில் இன்ஜினியராக, அசிஸ்டன்ட் இன்ஜினியராக, டெக்னிக்கல் அசிஸ்டண்டாக, டெக்னீஷியனாக, ஃபோமனாக, டெமான்ஸ்ட்ரேட்டராக, இன்ஸ்ட்ரக்டராக, லெக்சரராக, ஏன் நீங்கள் கலாநிதி பட்டத்தை கூட படி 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 பயிலலாம். என்பி ஃபைவ் செய்து, சிக்ஸ் செய்து, டிகிரி செய்து, பிஹெச்டி பட்டத்தை கூட எடுக்கலாம். ஆகவே இதுக்கு என்ன, ஒரு என்பிக்கு ஃபைவ் ஃபோர் படித்தால் கூட பிஹெச்டி பட்டத்தை பெற முடியும், ஒரு பொறியியலாளராக முடியும். அதே போல் ஏழில் உயர்தரத்தில் மெட்ஸ் படிச்சிருக்கிற நீங்கள் இந்த பாடநெறிக்கு வரலாம், என்ஜின் டெக்னாலஜி படிச்சு. அதாவது நேரத்தை வீணாக்காதீர்கள். இந்த விடயத்தில் பெற்றோர்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். நான் கூறிக்கொள்கிற விடயம் என்னன்னு சொன்னால், இந்த பாடநெறி இலங்கையிலே இரண்டு இடத்துல இருக்குது. நான் ரெண்டு இடமோ மூன்று இடமோ ஒரு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு சூழல்ல, இரண்டு இடத்துல இருக்குது. ஒன்று வந்து ஒரு ஒரு இடம் வந்து அனுராதபுரம், அடுத்தது தற்போது இங்கே ஸ்டார்ட் பண்ணப்பட்டது மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரி. அதே போல வடக்கு கிழக்கில் எடுத்து பார்த்த வேண்டாம், அது மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியில் மட்டும்தான். இது இந்த பாடநெறிக்கான அனு அனுமதியை எங்களுடைய கல்லூரியினுடைய அதிபர் சோமசூரியம் அவர்களுடைய கடிதத்தின்படி எங்களுடைய பணிப்பாளர் முன்னாள் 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 பணிப்பாளர் நாயகம் எஸ் சி ஜெகத் சார் அவர்கள் வழங்கியிருந்தார். முதற்கன அவருக்கு நன்றி. அது வர்த்தமானியில் பிரசுர பிரசுரிக்கப்பட்டது. எனவே யாராவது ஏ லெவலில் மூன்று பாடத்தை மேத்ஸ் படிச்சிருந்தா, என்ஜினியர் டெக்னாலஜி படிச்சிருந்தா, ரெஃபரன்ஸில் என்பிக்கு ஃபோர் சர்டிஃபிகேட் இருந்தால் உடனடியாக வந்து மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியில் இருக்கின்ற எங்களுடைய கல்லூரியினுடைய அதிபர் செயல்வீரன் சோமசூரியம் அவர்களை சந்தித்தா இந்த பாடநெறிக்கு நீங்கள் நேர்முக பரீட்சைக்கு வந்து பதிவு செய்து கொள்ள முடியும். இது ஒரு முக்கியமான பாடநெறி. பல லட்சம் ரூபாயை நீங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சனி ஞாயிற்றுக்கிழமையில ஆங்கில மொழி மூலம் வீட்டில் இருந்து கொண்டு கற்று பாரி ஒரு டிப்ளமா ஃபைவ் பட்டத்தை எம்பிக்கில் ஒரு ஃபைவ் பட்டத்தை பெறுவது மாத்திரமல்ல, தொழிலுக்காய் தொழிலை நீங்கள் நாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தொழிலை நீங்கள் தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் வந்து உங்களை தட்டும். அது தனியார் நிறுவனமாக இருக்கட்டும், அது அரசாங்க நிறுவனமாக இருக்கும் இருக்கட்டும், அதில் தொழிலில் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். பொதுவாக கேட்கலாம், என்ன தொழில் என்று கேட்கலாம். நான் சொல்லித்தேன் ஏற்கனவே, பொறியியலாளராக, உதவி பொறியியலாளராக, பொறியியல் உதவியாளராக, ஃபோமனாக, அதாவது விரிவுரையாளராக, போதனாசிரியராக, செய்து காட்டினராக வரும். அதை விட ஒரு முக்கிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் எல்லாத்துலேயும் பார்த்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள இடங்கள்ல எல்லா இடத்துலையும் ஏசி இருக்குது, எல்லா இடத்துலையும் ஃப்ரிட்ஜ் இருக்குது. இப்போ அங்கே வந்து அவங்க டெக்னீஷியனை கால் பண்ணக்குள்ள, ஒரு ஃபோமனை கோலக்குள்ள கால் பண்ணக்குள்ள, ஒரு மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரை கால் பண்ணக்குள்ள அரச தொழில் அது என்ன கேட்பாங்க? என்விக்யூ ஃபைவ் டிப்ளமா கேட்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கையில் இருக்கு தேடி வரும். அதே போல் நீங்கள் பிடிஐயில் போகலாம், பிடிசிக்கு போகலாம், நைட்டாக்கு போகலாம், டெக்னாலஜிக்கு போகலாம். அதில் நீங்கள் இன்ஸ்ட்ரக்டராக, டெமான்ஸ்ட்ரேட்டராக, அடுத்தது லெக்சரராக நீங்கள் அந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க முடியுமாக. மிகவும் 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 பொறு பெருமதியான பாடநெறி, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பாடநெறி. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற வேணாம். பெற்றோர்களே, உங்களது மாணவர்களை நீங்கள் அழைத்து வாருங்கள். அதே போன்று மாணவர்களே, விழிப்புணர்வாக இதை ஏற்று நீங்கள் அந்த இந்த பாடநெறியை பயிலுங்கள். அதாவது எல்லா தொழில்நுட்ப கல்லூரிகளிலும் இருக்கின்ற ஒரு பாடநெறியை பயில்வதை விட மட்ட வடகிழக்கிலே இருக்கின்ற ஒரே ஒரு தொழில்நுட்ப கல்லூரி மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரி. அந்த தொழில்நுட்ப கல்லூரியிலே இருக்கின்ற ஒரே ஒரு பாடநெறி நீங்கள் பயிலுகின்ற போது, அது லிமிட், அதாவது குறிப்பிட்ட மாணவர்கள் பயிலுகின்ற போது உங்களுக்கு தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வரும் என்று கூறி முடி முடிக்கிறேன். Under the Department of Technical Education and Training, Techno College Manjanthoduvai. Now our principal said he is going to start the diploma in refrigeration and air conditioning. Diploma in refrigeration and air conditioning. This course is National Vocational Qualification N V Q level five. At the same time, one and a half years English medium. Those who are satisfactorily completed this course, they can they can eligible for the another six month on-job training. On-job training meaning, meaning that training is given by NITA, National Apprenticeship and Industrial Training Authority. They have a very valuable, um, uh, this is a very valuable course. Normally, if I consider this in Sri Lanka, there are two places conducted this um, uh, course. One is that Anuradhapura, that now second one is the Batticaloa Manjanthoduvai. At the same time, if you consider about the north and east, only Batticaloa Technical College, because already gazetted this course. Now this course, um, Batticaloa Technical College, Manjanthoduvai, the permission is given. At the same time, gazetted by the former Director General of the Department of Technical Education and Training, S C Jagat sir. They are happy. They are, they are behalf of our people, they are very valuable thanks to him. At the same time, this is the one and a half years course, English medium course. Those who are satisfactorily completed this course, they can easily get a job like a way, um, a lecturer, instructor, demonstrator, foreman, engineer, assistant engineer, engineering assistant. Why? Not only that, but also those who are satisfactorily completed this course, they can follow the level N V Q level six after the degree, and they can go forward up to the P H D level. Therefore, this is a very valuable course.
One and a half years um, and with the six month on job training, English medium. Therefore, please uh, come to Batticaloa Technical College, Principal Somasuriyam sir. Thank you very much. අත්වශයෙන්ම බැලුවොත් කාර්මික අධ්‍යාපන පුහුණු කිරීමේ දෙපාර්තමේන්තුව යටතේ තියෙන මටකලපු මංජන්දොඩුවායි කාර්මික විද්‍යාලයේදීම සීතකරණ වායු සමීකරණ කියන N V Q level five පාඨමාලාව දැන් පටන් ගන්න යනවා. ඇත්ත වශයෙන්ම බැලුවොත් අපේ විදුහල්පතිතුමා මේක ගොඩාක් උනන්දුවෙන් ඉන්නේ. ඒ වගේම මේ වාගේ පාඨමාලාව පටන් ගන්න අපිට පර්මිෂන් දුන්නේ. ඒ වගේම ගැසට් එකේ දාලා තිබුණේ දැන් මේ අපේ හිටපු අධ්‍යක්ෂක ජෙනරල් එස් සී ජගත්තුමා. ඒ නිසා එස් සී ජගත්තුමාට අපේ ප්‍රදේශීය ජනතාව වෙනුවෙන්, අපේ ප්‍රදේශීය සිසුන් වෙනුවෙන් පළවෙනිම බොහොම ස්තුතියි. ඒ වගේම බලුවොත් මේ පාඨමාලාව අවුරුදු එකමාරයි. ඒ වගේම ඉංග්‍රීසි මීඩියම්. ඒ වගේම ඒගොල්ලන්ට මාස හයක් පුහුණුව තියෙනවා ඉන්ඩස්ට්‍රි වල. ඒ නිසා ඔත්ත ඇත්ත වශයෙන්ම බැලුවොත් ඔක්කොම අවුරුදු දෙකයි. ඒ වගේම අපි බලුවොත් තව එකක් මේ පාඨමාලාවකට කොහොමද ඇතුල් වෙන්නේ? මේකට ඇත්ත වශයෙන්ම උසස් කල පරපු උසස් උසස් ඵල කරපු ළමයි ඒගොල්ලෝ මැත්ස් වෙන්න පුළුවන්, බයෝ වෙන්න පුළුවන්, ඉංජිනේරින් ටෙක්නොලොජි වෙන්න පුළුවන්, බයෝ සිස්ටම් ටෙක්නොලොජි වෙන්න පුළුවන්. ඒ වගේම ඒකට සබ්ජෙක්ට් තුනක් තියෙන්න ඕනේ. සබ්ජෙක්ට් තුනක් පාස් වෙලා තිබුණොත් ඒගොල්ලන්ට මේ ලේසියෙන්ම මේක එන්න පුළුවන්. ඒ වගේම සීතකරණ වායු සමීකරණ කියන්නේ මේක refrigeration and air conditioning technician, refrigeration and air conditioning mechanic මේ පාඨමාලාව කරලා තිබුණොත් ඒකෙට N V Q level four තිබුණොත්, ඒ වගේම N V Q level three තිබුණොත් මේකට ඇතුල් වෙන්න පුළුවන්. ඒ වගේම අපි බලුවොත් ලංකාවේ බලුවොත් අනුරාධපුර මටකලපු වෙන කාර්මික විද්‍යාලය වල තමයි මේක තියෙන්නේ. ඒ වගේම බලුවොත් මේ උත්තර නැගෙනහිර ප්‍රදේශයේ බලුවොත් එකම එක කාර්මික විද්‍යාලයේ ඒක මට මටකලපුව මංජන්දොඩුව කාර්මික විද්‍යාලය. ඒ නිසා ළමයි ඕගොල්ලන්ට කැමති නම් මේ වාගේ සුදුසුකම් ඕගොල්ලන්ට තිබුණා නම් කෙලිම ඇවිල්ලා මටකලපු මඤ්ඤන්දොඩුවයි කාර්මික විද්‍යාලයේදීම අපේ විදුහල්පති සෝමසූරියතුමා හම්බ වෙන්න. මොකද මේක ඉංග්‍රීසි මීඩියම් පාඨමාලාව නිසා ඕගොල්ලෝ හම්බ වෙන්න. ඒ වගේම දැන් දෝස් මේ පාඨමාලාවට ඇත්ත වශයෙන්ම කරොත් මොනවද රස්තාව කරන්න පුළුවන් කියලා ඔයගොල්ලෝ අහන්න පුළුවන්. මේ පාඨමාලාව කොහෙද තියෙන්නේ? මටකලපු තියෙනවා, අනුරාධපුර තියෙනවා. ඒ ඒ නිසා ලේසියෙන් රස්තාව ගන්න පුළුවන්. එන්ජිනියර් ගන්න එන්ජිනියර් වෙන්න පුළුවන්, ලෙක්චරර් වෙන්න පුළුවන්, ඇසිස්ටන්ට් එන්ජිනියර් වෙන්න පුළුවන්, ෆෝමන් වෙන්න පුළුවන්, එන්ජිනියර් ඇසිස්ටන්ට් වෙන්න පුළුවන්, ටෙක්නීෂියන් ටෙක්නීෂියන් වෙන්න පුළුවන්. ඒගොල්ලෝ ඇත්ත වශයෙන්ම බලුවොත් ප්‍රයිවට් ඇන්ඩ් පබ්ලික් සෙක්ටර් දෙකම වලින් ඒක පාඩම මේ කරනවා. ඒ වගේම අපේ රට, ඒ වගේම පිටරටම කියලා ගොඩාක් වැඩ කරගන්න පුළුවන්. ඒ නිසා හොඳටම තියෙන හොඳ වැලියුබල් පාඨමාලාවක්. ඒ නිසා මේ හැම කාර්මීය විද්‍යාලයේම තියෙන පාඨමාලාව ළමයි ඉගෙන ගන්න එකට වඩා එකම එක කාර්මික විද්‍යාලය උතුරු නගරගිරි ප්‍රදේශයේ ඒක මටකලප මඤ්ඤන්දොඩුවයි ළමයි දෙමව්පියන් එකන් එන්න මේ පාඨමාලාව කරන්න ලොකු ගොඩාක් සල්ලි වියදම් කරන්න අවශ්‍යයක් නෑ. අපේ කාර්මික විද්‍යාලයකට ඇවිල්ලා පාර්ට් ටයිම් කෝස් මේක කරන්න නිසා මේක ගන්න පුළුවන්. මේක කියන්නේ සීතකරණ හා වායු සමීකරණය කියන පාඨමාලාව N V Q level five. Refrigeration and air conditioning mechanic N V Q level five කියලා කියමින් මගේ වචන ස්වල්ප මම අවසන් කරනවා. බොහොම ස්තුතියි.